வணக்கம் குழந்தைகளே. நான் இப்போது உங்களுக்கு முன்னாடி சில வார்த்தைகள் எழுதி போட்டிருக்கேன். அந்த வார்த்தைகள்லேருந்து உங்களுக்கு சில கேள்விகள் கேட்க போகிறேன். ஓகேவா? அந்த கேள்விகளுக்கான பதில் வந்து அந்த வார்த்தைகளில் இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்? அதை கண்டுபிடிச்சு சொல்லணும். அதாவது நீங்கள்லாம் ஒன்றாவது குழு, நீங்கள் இரண்டாவது குழு. ஓகேவா? இப்போ முதல் குழுக்கான கேள்வி, நெற்பயிருடன் தொடர்புடைய சொல்லை படித்து காட்டு. நெற்பயிரோட தொடர்புடைய சொல் எது பாருங்க. வைக்கோல். நெல்லை எடுத்துட்டோம்னா அடுத்து என்னவா மாறிடும்? அது வைக்கோலாக மாறிடும். வெரி குட், சூப்பர், நல்லா சொன்னீங்க. நெக்ஸ்ட்டு, உடையை குறிக்கும் சொற்களை படித்து காட்டுக. இரண்டாவது குழுக்கான கேள்வி, உடையை குறிக்கும் சொற்களை படித்து காட்டுக. எதெல்லாம் உடை? சரிகை வேட்டி, கருப்பு கோட்டு, வெள்ளை சட்டை. நல்லா கை தட்டிக்கோங்க. அடுத்தது முதல் குழுவுக்கான கேள்வி, வண்ணத்தின் பெயர் கொண்ட சொற்களை படித்து காட்டுக. வண்ணத்தினுடைய பெயர்கள் அங்கே இருக்கு. கருப்பு, வெள்ளை. கருப்பு வெள்ளை என்பது வண்ணம் தானே? நீங்க நல்லா கை தட்டிக்கோங்க. அடுத்து இரண்டாவது குழுவுக்கான கேள்வி, தேன் மறைந்துள்ள சொற்களை படித்து காட்டுக. எதுலெல்லாம் தேன் அப்படின்ற வார்த்தை மறைஞ்சிருக்கு? நினைத்திருந்தேன், அதில் ஒரு தேன் இருக்கா? ஓகே, நல்லா கை தட்டிக்கோங்க. அருமையான பிள்ளைகள், வெரி குட்.